நேர்களே, தற்போது மிக முக்கியமான ஒரு செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கும். தற்போது நாம் பார்க்கின்ற கட்டிடம் 30 மாடி கட்டிடம். இந்த கட்டிடம் தான் உலகத்திலேயே கடந்த 2 நாட்களாக அதிகமாக பார்க்கப்பட்ட ஒரு காட்சி என்று கூறலாம். ஆனால் இந்த கட்டிடம் நின்று கொண்டிருக்கும் கட்டிடம் அல்ல. இந்த கட்டிடம் அப்பளம் போல நொறுங்கி விழுகின்ற காட்சி. அதாவது பூகம்பத்தை விட பூகம்பத்தின் பொழுது நொறுங்கி விழுந்த காட்சி, அந்த அப்பளம் போல் நொறுங்கி விழுந்தது. இந்த காட்சி தான் கடந்த 2 நாட்கள் 48 மணி நேரத்திலே உலக அளவில் அதிகமாக பார்க்கப்பட்ட ஒரு வீடியோ காட்சி. இந்த வீடியோ காட்சியை பார்த்தவுடன் கட்டிடம் எப்படி இப்படி மற்ற கட்டிடங்கள் நிற்கும் போது பூகம்பத்தில் இந்த கட்டிடம் மட்டும் எப்படி விழுந்தது என்பது மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பியிருந்தது. தற்போது இந்த கட்டிடம் தொடர்பாக பல அதிர்ச்சி தகவல்கள் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதாவது பூகம்பத்தை விட பெரிய அதிர்ச்சி என்பார்களே, அப்படி ஒரு அதிர்ச்சி தகவல்கள். இந்த 30 மாடி கட்டிடம் கடந்த 2020ஆம் ஆண்டு கட்ட ஆரம்பிக்கப்பட்டது. 2026 முடிக்கப்பட இருக்க இன்னும் ஓராண்டு, இன்னும் 6 மாத காலத்திலே அந்த கட்டிடம் முடிந்துவிடும். 2026 பயன்பாட்டுக்கு வரும் என்று கூறுகிறார்கள். இதிலே தாய்லாந்துடைய ஆடிட் நிறுவனம், அந்த ஆடிட் ஆபீஸ் அமைக்கப்பட இருக்கிறது. அதற்கான கட்டிடம் தான் இது. இந்த கட்டிடம் கட்டுவதற்கு சீனாவின் இரும்பு குழு என்ற, அதாவது சைனா ரயில்வே குரூப் என்ற நிறுவனம் தாய்லாந்தில் உள்ள இத்தாலியன் தாய் டெவலப்மெண்ட் என்ற நிறுவனத்துடன் சேர்ந்து இந்த கட்டிடத்தை கட்ட ஆரம்பித்திருக்கிறது. இதிலே தற்போது இந்த விசாரணையின் பொழுது பல அதிர்ச்சி தகவல் வர ஆரம்பித்தது. விசாரணை ஆரம்பிப்பது காரணமாக இருந்ததே அந்த கட்டிடத்தின் தரவுகளை 4 சீன நிறுவனத்திலே பணிபுரிந்த அதிகாரிகள் உள்ளே சென்று அந்த கட்டிட தரவுகள் எல்லாம் எடுத்து சென்றிருக்காங்க. திடீரென ஏன் எடுத்து சென்று கைது செய்து விசாரித்த போதுதான் அந்த கட்டிடங்களில் பயன்படுத்திய கட்டுமான பொருட்கள் அனைத்துமே மிக மோசமான நிலையில் தரமற்ற என்றால் தரமற்றலே மிக மோசமான தரமற்ற என்பார்களே, அப்படிப்பட்ட பொருட்களை பயன்படுத்தியிருக்கிறார்கள். துருப்பிடித்த இரும்புகள், சிமெண்ட் என்ற பெயரிலே ஏதோ ஒரு கலவையை பயன்படுத்தியிருக்கார் என பல அதிர்ச்சி தகவல்கள் தற்போது ஒன்றின் பின் ஒன்றாக வெளியாகி கொண்டிருக்கின்றன. மிக மோசமான தரமற்ற பொருட்களை பயன்படுத்தி அந்த கட்டிடத்தை கட்டியதால் தான் தாய்லாந்திலே பெரும்பாலான கட்டிடங்கள் இடிந்து விழவில்லை. இந்த கட்டிடம் மட்டும் அப்பளம் போல் நொறுங்கி, அதுவும் 30 மாடி கட்டிடம், விரிசல்கள் ஏற்படலாம், ஒரு சில இடங்களில் சிறிய பாதிப்புகள் ஏற்படும் கட்டிடத்திற்கு. ஆனால் இந்த கட்டிடம் அப்பளம் போல் நொறுங்கி விழுந்தது. அதற்கு காரணம் இந்த சீன நிறுவனம் பயன்படுத்தி மிக மோசமான பொருட்கள் என்பது தற்போது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. தாய்லாந்துடைய பிரதமர் சினவத்ரா டீடைல்டு விசாரணை, அதாவது மிக முழுமையான விசாரணை செய்ய வேண்டும் என்றும், அந்த நிறுவனத்தில் எப்படி என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தப்பட்டது, இந்த டிசைனை அப்ரூவ் செய்தது யார் போன்ற பல்வேறு விசாரணை தற்போது தீவிரமாக உள்ளே நுழைந்து கொண்டிருக்கிறார்கள். யாரெல்லாம் இதில் தொடர்புடையவர்கள், அதே போன்று ஆன்டி கரப்ஷன் பீரோ என்று அழைக்கப்படுகின்ற ஊழல் தடுப்பு பிரிவும் தற்போது களமிறங்கி இருக்கிறது. இதில் யார் எந்த அதிகாரிகளுக்கெல்லாம் கையூட்டு கொடுக்கப்பட்டதோ அவர்களையும் பிடிக்க வேண்டும் என கூறியிருக்கிறார்கள். எனவே தற்போது வரை 19 பேர் பலியாகி இருக்கிறார்கள். மேலும் 50க்கும் மேற்பட்ட 50-75 பேர் அந்த கட்டிடத்தின் இடிபாடுகளுக்குள் இன்னும் சிக்கியிருக்கிறார்கள். அவர்கள் உயிரோடு இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு என கூறப்பட்டாலும் உள்ளே இருக்கிற என்றால் அவர்கள் இன்னும் காணவில்லை. உள்ளே வெளியே இருந்தால் நிச்சயம் வந்திருப்பார்கள். 3 தினங்கள் ஆகிறது. ஆனால் இதுவரை வரவில்லை என்பதால் அவர்கள் உள்ளே சிக்கியிருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
எனவே அவர்கள் இறந்து போயிருக்கலாம் என்றும் அஞ்சப்படுகிறது. இந்த சூழலில் தான் சீன நிறுவனம் செய்த இந்த கோல்மால் என்று கூறுவார்களே, அப்படிப்பட்ட ஒரு மோசடி தற்போது சதி அம்பலமாகி இருக்கிறது. மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கட்டிடமே இடிந்து விழும் அளவுக்கு மிக மோசமான பொருட்களை பயன்படுத்தியது. அதுவும் 30 மாடி கட்டிடம் கண்ணிமைக்கும் நேரத்தில் தூள் தூளாக நொறுங்கி அப்பளம் போல் நொறுங்கி இருக்கிறது. எனவே இந்த சதிக்கு பின்னால் யாரெல்லாம் இருந்தார்கள் என்பவர்களை எல்லாம் தற்போது வலை போட்டு தேடி வருகிறார்கள். தற்போது முதற்கட்டமாக 17 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், 19 பேர் பலியாகி இருக்கிறார்கள். மேலும் பலர் பலியாகி இருக்கக்கூடும் என அஞ்சப்படுகிற சூழலில் இந்த நிறுவனத்தின் சதி என்ன, இந்த சீன நிறுவனம் வேறு என்னென்ன நிறுவனங்களுக்கு என்னென்ன கட்டிடங்களை கட்டியிருக்கிறார்கள், தாய்லாந்திலே வேறு எந்த நிறுவனங்களுடன் இவர்கள் தொடர்பு வைத்திருக்கிறார்கள் என்பதை எல்லாம் தற்போது தோண்டி துருவ ஆரம்பித்திருக்கிறார்கள். இதில் மேலும் பல தலைகள் கைது செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த நிறுவனம் செய்ததை பார்க்கும்பொழுது பூகம்பத்தை விட பயங்கரமான மோசடியை செய்திருக்கிறார் என்றுதான் கூற வேண்டும். அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு செயலாகவே இது தாய்லாந்து மக்களால் பார்க்கப்படுகிறது. நேயர்கள்.